அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது கோயில் கொடிமர சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். உள்ளமும் உடலும் சிலிர்க்க நாம் அடுத்த காலடி எடுத்து வைத்ததும் நாம் கண்களுக்கு கொடிமரம் தென்படும். ஆலய கொடிமரத்துக்கு மிகப்பெரிய தத்துவங்கள் உள்ளன. தமிழ்நாட்டில் ஆலயங்கள் கொடிமரம் வைத்திருக்கும் பழக்கம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வழக்கத்தில் இருந்ததற்கு பல சான்றுகள் இருக்கின்றன. கோவிலில் திருவிழா தொடங்கும் சமயத்தில் கொடியேற்றம் மிக சிறப்பாக கோலாகலமாக நடந்ததை சங்க இலக்கியமான பட்டினப்பாலையில் மலர்மணி வாயில் பலர் தொழ குடியும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது மிக சிறப்பாகவே கொடிமர வழக்கம் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கொடியேற்றுவதும் நடந்ததாக கூறப்படுகிறது அந்த காவியம். காடுகளில் சில மரங்கள் கொடி சுற்றி படர்ந்திருப்பதை கண்டிருப்பீர்கள். அதில் இருந்துதான் கொடியேற்றும் பழக்கத்தை நம் முன்னோர்கள் இங்கு உருவாக்கியதாக பார்க்கப்படுகிறது. அது பல்வேறு நடைமுறைகளாக மாறி இது துவஸ்தம்பம் என்று அழைக்கப்படும் நிலை வந்துள்ளது. நம் உடலில் உள்ள முதுகெலும்பு போன்றது கொடிமரம் என்று ஆகம விதிகள் சொல்லுகின்றன. நம் முதுகு தண்டுவடத்தில் முப்பத்தொன்று எலும்புகள் வளையங்கள் உள்ளன. அதுபோலவே முப்பத்தி ரெண்டு வளையங்களுடன் கோவில் கொடிமரம் அமைக்கப்பட்டிருக்கிறது. நம் முதுகுத்தண்டில் மூலாதாரம், சுவாசிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, அக்ஷய ஞானம் என ஆகிய ஆராதங்களுள் இடை, பிங்களை, சுழிமுனை என மூன்று நாடிகளும் அமைந்துள்ளன. பொதுவாக இடை பின்னங்களை வழியாக செல்லும் பிராணவாயுவை சுழிமுனை எனும் நடுவில் நாடியில் நிறுத்தி இறைவனை தியானிக்க வேண்டும் என்பார்கள். இதனால் மனம் ஒரு நிலைப்படும், இறைவன் வெளிப்படுவான். இந்த அடிப்படையில் தான் கொடிமரம் அமைக்கப்படுகிறது. கொடிமரம் ராஜ கோபுரத்தை விட அதிக உயரமாக கண்டிப்பாகவே இருக்காது. அதே சமயத்தில் கருவறை விமானத்துக்கு நிகரான உயரத்துடன் இருக்கும். அதுபோல கருவறையில் இருந்து ராஜகோபுரத்தில் இருந்தும் எவ்வளவு தூரத்தில் எவ்வளவு உயரத்தில் கொடிமரம் அமைக்க வேண்டும் என்பதற்கு பல விதிகள் உள்ளன. இது கோவில் மற்றும் கோவிலுக்கு மாறுபடும். ஆனால் பெரும்பாலும் கொடிமரத்தில் ஐந்தில் ஒரு பாகம் பூமிக்குள் இருக்கும்படி கண்டிப்பாக புரோகிதர் அமைப்பார்கள். இதன் அடிப்படை அகலமாகவும் சதுரமாகவும் இருக்கும். இதற்கு சமபீடம் என்று பெயர். இந்த சதுர பாகம் படைப்பு தொழிலுக்கு உரியவரான பிரம்மாவையும், அதற்கு மேல் உள்ள எண்கோண பகுதியானது விஷ்ணு பாகமும், காத்தல் தொழிலுக்கு உரியவரான விஷ்ணுவையும், அதன் மேல் உள்ள நீண்ட ருத்ரபாகம் சம்ஹார தொழிலை செய்யும் சிவபெருமானையும் குறிக்கிறது. அதாவது கொடிமரம் என்பது மும்மூர்த்திகளையும் அவர்கள் மேற்கொள்ளும் மூன்று தொழில்களையும் உணர்த்துகின்ற ஒரு அடையாளமாகவே கண்டிப்பாக திகழ்கிறது. இதன் மூலம் ஆலயத்தில் நுழைந்த உடனேயே வாழ்வில் மூன்று முக்கிய அம்சங்கள் நமக்கு உணர்த்தப்பட்டு இருக்கின்றன. கொடிமரம் முழுவதும் பல்வேறு இறை உருவங்கள் சிற்பங்களாக வடித்திருக்கின்றன. கொடிமர உச்சியில் மூன்று பட்டைகள் போர் ஏர் பலகை இருக்கும். இதனை திருஷ்டி பலகை என்றும் சொல்வார்கள். இதில் சிறு சிறு மணிகளை கட்டி தொங்க விடுவார்கள். அது கொடிவில் கோவில் கொடுந்த உள்நோக்கி இருக்கும்படி சில கோவில்கள் மூன்று பட்டைக்கு பதிலே ஒரே ஒரு பட்டை இடம் பெற்றிருக்கும்.
மணி தொங்க விட்டிருக்க மாட்டார்கள். ஒவ்வொரு ஆலயத்திற்கேற்ப இந்த அமைப்பு காணப்படும். ஒரே பட்டையுடன் இருக்கும் கொடிமர அமைப்பு கருஷ்ட ஸ்தம்பம் என்று சொல்வார்கள். சில ஊர்களில் கல்லில் கூட கொடிமரம் உள்ளது. இத்தகைய அமைப்பு கொடிமரத்தில் திருவிழா நாட்கள் கொடியேற்றுவார்கள். ஏன் கொடியேற்றுகிறார்கள் தெரியுமா? அதிலும் பல்வேறு தத்தியங்கள் உள்ளன. பொதுவாக கோவில் கொடி என்பது ஆட்சி அதிகாரத்தை குறிக்கும். பழங்காலத்தில் ஒரு மன்னன் பக்கத்து நாடு மீது படையெடுத்து சென்று அந்நாட்டை பிடித்தால் அங்குதான் அதிகாரம் வந்துவிட்டது. இதனை குறிக்கும் வகையில் தனது கொடியை பறக்க விடுவார்கள். அதே போன்றுதான் திருவிழா நடக்கும் நாட்களில் அந்த ஊர் முழுவதும் ஆண்டவன் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதை உணர்ந்த கோவில் கொடிமரம் ஏற்றமும் நடத்தப்படுகிறது. முக்கியமாக திருவிழா தொடங்கியது என கோயில் நிர்வாகம் அறிவுறுத்துவதே இதன் முக்கிய நோக்கம். இது மக்கள் மனநிலையில் மாற்றம் ஏற்படுத்தவும் விழா சமயத்தில் வெளியாட்கள் நோய் பரவாமல் இருக்கவும் தடுக்கிறது. இதை கருத்தில் கொண்டே கொடியேற்றுவது முன்பு கல்பம், அணுகல்பம் என இரு சடங்குகள் செய்வார்கள். கொடியேற்றுவதற்கு முன்பு தேவதைகளை ஆவாகனம் செய்து கல்பம் எனப்படும். கொடியேற்றிய பிறகு தேவதைகளை ஆவாகனம் செய்து அணுகல்பம் எனப்படுகிறது. இந்த சடங்குகள் மூலம் கோயில் கொடிமர சக்தி மிக்கவைகளாக மாறுகின்றன. இத்தகைய மரத்தின் கொடியேற்றுவது இறைவன் படைப்பு தொழிலை குறிப்பதாக சொல்லப்படுகிறது. கொடி மரம் என்பது இறைவன் கொடி, அதாவது கொடி கயிறு, சக்தி கொடி துணி, ஆத்மா கொடி ஏற்ற பயன்படுத்தும் தர்ப்பை கயிறு, பாசம் ஆகியவற்றை குறிக்கும். கோயில் கொடியேற்றும் போது குருக்கள் வேத மந்திரங்களை முழங்க தர்ப்பை கயிற்றுடன் வெள்ளை துணியை வளைத்து வளைத்து ஏற்றுவார்கள். இது உயிர்களையும் அறத்தையும் உயர்ந்த நிலைக்கு உயர்த்துவதை உணர்த்துகிறது. இறைவனிடம் பாசக்கட்டு ஆறுமாறு நம் மனதை பலியிட வேண்டும் என்பதற்காக ஆன்மாவை பாசக்கயிறு சுற்றியுள்ளதை காட்டும் வகையில் கொடிமரத்தின் கயிறு சுற்றப்பட்டிருக்கிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.